பொதுவாக துலாம் ராசி பெண்களுக்குண்டான பலாபலன்கள் இன்றைக்கி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள். பொதுவாகவே பேசிய நண்பர்கள் ஈர்க்கும் திறமை உண்டு. பேச்சு தான் ப்ளஸ். இது இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த கடையில் சேல்ஸிங் சம்மந்தப்பட்டதில் இருந்துட்டாங்கன்னா, நான் சொன்னேன் இந்த நகைக்கடையில் ஒரு சொன்னார், நகைக்கடையில் சேல்ஸு கொஞ்சம், ஆனால் துலாம் ராசி பெண்கள் யார் இருக்காங்கன்னு பாருங்கள். இன்னொரு ராசின்னு சொன்னேன், துலாம் ராசி இளைய சகோதர சகோதரர்கள் நட்பு உண்டு, உறவும் உண்டு, சண்டையும் உண்டு. அப்போ என் இளைய சகோதரர்கள்லாம் நல்லா தயாபோலையாக இருப்பாங்க, சண்டையும் இருக்கும், ஆனால் பேசிக்கிட்டும் இருப்பாங்க, விட்டும் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த உறவும் உண்டு, இதுவும் உண்டு. சரி, இவங்களுக்கு இந்த வேலையை பற்றி சொன்ன வேலையில் கடைசி நேரத்தில் தான் தகவல் வரும். திட்டு திட்டுன்னு கடைசி தகவல் இன்டர்வியூக்கு நாளைக்குன்னா இன்றைக்கி வருதுங்க, ரெண்டு நாளில் வருதுங்க, எப்படிங்க ப்ரிப்பேர் ஆனால் ப்ரிப்பேர் பண்ணி செலக்ட் ஆகிருப்பாங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நீச்சல் பழகிக்கணுங்க. இவங்களுக்கு என்னென்னா நீச்சல் பழகிக்க வேண்டிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். நீச்சல் ஏன் சொல்கிறேன்னா, இவங்களுக்கு அந்த நீர் நீர் சம்மந்தப்பட்ட அடிக்கடி போக வேண்டிய அம்சம் வந்துடும். இவங்க வளர்ச்சியும் வெற்றியும் பெறப்போகும் துலாம் ராசி பெண்களை. பொதுவாக துலாம் ராசி பெண்களுக்குண்டான பலாபலன்கள் இன்றைக்கி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன, இவங்க வாழ்க்கை அதெல்லாம் கடந்து தான் பயணிக்க போகிறாங்க. இளம் வயதிலிருந்து முதிய வயது வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, அதில் இடம், வீடு, சொத்து, உறவு வகையில் தாய் தந்தையர் சம்மந்தப்பட்டது, கணவன் மனைவி அந்யூன்யங்கள் அப்படின்னு தெளிவாக இதை ஒன்று ஒன்று பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் முழு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல துலாம் ராசி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் இன்ட்யூஷன் பவர் இருக்குங்க. மொத்த விஷயம் இவங்க ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த பதில் ரெடியாக இருக்கும். உள் உணர்வு அதிகம், இறை உணர்வும் அதிகம். இவங்களுக்கு ஒரு தூக்கத்துலேயோ ஒரு விஷயத்தில் ஒரு சிந்தனை வந்து சொல்லு, இன்ட்யூஷன் சொல்லும், என்ன மன உணர்வு சொல்லுதுங்க அப்படின்னு நினைப்பாங்க, கரெக்டாக இருக்கும். உள் உணர்வு இறை உணர்வு மிக்க ராசி இவங்களுக்கு. இவங்களுக்கு பொதுவாகவே பேசிய நண்பர்கள் ஈர்க்கும் திறமை உண்டு. பேச்சு தான் ப்ளஸ். இது இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த கடையில் சேல்ஸிங் சம்மந்தப்பட்டதில் இருந்துட்டாங்கன்னா, நான் சொன்னேன் இந்த நகைக்கடையில் ஒரு சொன்னார், நகைக்கடையில் சேல்ஸு கொஞ்சம், ஆனால் துலாம் ராசி பெண்கள் யார் இருக்காங்கன்னு பாருங்கள். இன்னொரு ராசின்னு சொன்னேன், துலாம் ராசி பெண்கள் யாருக்கோ அவங்கள போடுங்க அப்படின்னு, அவங்க நிற்கட்டும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் நான் விருச்ச விசாக நட்சத்திரம் அப்படின்னேன், வாமா அப்படின்னு அந்த பெண் பேசும்போது அது இயற்கையாகவே அந்த மைண்ட் செட் வந்துடும். ஏன்னா பேச்சு மற்றவரை கவர்ந்து இழுக்கும் திறமையாக இருக்கும். பேச்சால் ஆதாயம் உண்டு. பேசிய காரியத்தை சமாளிக்கக்கூடிய எவ்வளோ பெரிய கஷ்டம் சுச்சுவேஷன் இருந்தாலும் பொறுமையாக பேசி சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்குது.
இவங்களுக்கு மொதல் ப்ளஸ் பாயிண்ட் விஷயம் திருமணத்துக்கு பின் வளர்ச்சிங்க. முதல்ல இவங்களுக்கு வாழ்க்கையில் அது நடக்கலை இது நடக்கலைன்னு பல கதைகள் இருக்கும். முதல்ல இந்த பெண், அம்மா நீ ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட்டு மென்மேலும் வளர்ச்சியாக இருக்கும். அதனால் கல்யாணம் எவ்வளோ சீக்கிரம் பொருத்தம் பார்த்து சீக்கிரம் ஃபைனலைஸ் பண்ணிக்கங்க. திருமணத்துக்கு அப்புறம் டெவலப் ஆயிடுவீங்க. திருமணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா, கணவன், அதாவது உங்கள் பெண்கள் கணவன் வந்து உங்கள் கையில் பணம் கொடுத்து நீங்கள் பீரோவில் வைக்கிறது, அந்த சேமிப்பு கணக்கை நீங்கள் பார்க்குறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க கணக்கு வழக்கில் கரெக்டாக இருக்கும். மனக்கணக்கு இப்போ பெண்களே நான் நிறைய விஷயத்தை பார்த்துருக்கேன். இந்த கடை பில்லு போடும்போது இப்படி போடும்போது பத்து ரெண்டு பதிமூணு அப்படி டக்கு டக்குன்னு அப்படி கணக்கு போட்டு இந்த கணக்கு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர்லாம் எடுக்காமே மனக்கணக்கு போடுவதில் சிறந்தவர்கள். கணக்கு இந்த பணம் எண்ணுவது இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே கேஷியர், இந்த யோ கேஷியர் யோகம், கேஷியர் அக்கௌண்ட்ஸ் பார்க்கறது, சரியாக பிரித்து கொடுத்தல், இதெல்லாம் திறம்பட செய்வாங்களா. அப்போ வீட்டில் இருக்கிற கணவனில் இவங்ககிட்ட பணம் கொடுக்குறது. நான் நிறைய பேர்த்துக்கு கணவன் கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணுற மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு விட்ருவேன். இந்த துலாம் ராசியாக இருந்தால் ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு அக்கா பேரில் போடுங்கண்ணா அப்படின்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன். குடும்ப வளர்ச்சிக்கு இவங்களுக்கு இது இதாக இருக்கும். அப்போ திருமணம், திருமணத்துக்கு பின் ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். செல்வ நிலை உண்டு. உங்களுக்கு வேலைக்கு போகிற யோகம் உண்டு. சில நாள் கழித்து தொழில் பண்ண பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மனநிலைமை வரும். பிஸ்னஸில் அதீத வளர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு சும்மா இருக்க பிடிக்காது. பொதுவாகவே ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகி வேலை மற்றும் பிஸ்னஸ் ரெண்டுமே சரிவரியாக சரியாக செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வேலையை பற்றி பேசுவோம். இந்த வேலை அப்படின்னு ஒரு டாபிக் வந்தால் என்ன நடக்கும்னா, வேலை உங்களுக்கு உண்டு, அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கம்ப்யூட்டர் துறையில் போயிடுவீங்க. கம்ப்யூட்டர் துறை கை தேர்ந்த துறையாக இருக்கும். கம்ப்யூட்டர், ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்டது, அப்போ அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த மொபைல் ஃபோன், மொபைல் மொபைல் தொடர்பு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நல்லா நிறையா இருக்கும். அப்படி இல்லைன்னா எந்த வேறு தொழில் பண்ணுறாங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ப்ராஜெக்ட் மாறிக்கிட்டே இருக்குதுங்க, இடம் மாறிக்கிட்டே இருக்கேன், பயணம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சொன்னாங்க, சார் மேலேயும் கீழே நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவங்க சூப்பர்வைசர், சூப்பர்வைசராக இருந்தாங்க, ஃபுல் கண்ட்ரோல் இவங்க தான். ஒரு ஓனராக இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னால், சார் ரெண்டு மூணு பக்கம் பிரான்ச் இருக்குது, என்ன பண்ணுறதுங்க, வண்டி எடுத்துகிட்டு மாறி மாறி பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிசிடி சம்மந்தப்பட்ட யோகம், இந்த சிசியில் மானிட்டர் பண்ண மாதிரி யோகம் இருக்கும். அப்போ உங்களுக்கு ட்ராவலிங் இருக்கும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது இருக்கும், நிர்வாக சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். சொத்து சுகம் இருக்கும், அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் பாருங்கள். சொத்து சுகம் உண்டு. முதல்ல இவங்களுக்கு புது வீடு, பிரம்மாண்ட வீடு கட்டணும் ஆசை இருக்கும். ஆனால் இவங்களுக்கு செகண்ட் ஹேண்டு வீடு கிடைக்கிற யோகமும் உண்டு. ஃபஸ்ட்டு சொத்து எப்படி அமையும்னா, ஆல்ரெடி வாங்கின சொத்துக்கு அருகிலே இன்னொரு சொத்து அமையும். பல சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஒரு சொத்து வாங்கியிருப்பாங்க, அது பக்கத்து, ஆமாங்க பக்கத்து சைட்டு நானே வாங்கிட்டேன், வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் வாங்கிட்டேன், ஒரே தெருவில் ரெண்டு வீடு எங்கள் வீடு தாங்க, கீழ் வீடு இருந்தால் மேல் வீடு கட்டி வாடகைக்கு விட்டோம். அப்போ ரெண்டல் இன்கம் இருக்கும், கூடவே பார்த்திங்கன்னா இன்னொரு சொத்து வாங்குகிற அம்சமும் வந்துடும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வாடகை வருமானம் நல்லா வரும். அது கூட குறிப்பாக கோயில் அருகில் சொத்து வரும். இவங்க இவங்க எங்கே வச்சுருக்காங்களோ சொத்து பண்ணால் கோயில் பக்கத்தில் வந்துடும். பக்கத்தில் தாங்க கோயில். அதே மாதிரி இவங்க இருக்கிற அந்த ராசிக்கு வீட்டு பக்கத்தில் பியூட்டி பார்லர், ஹோட்டலு, மளிகை சாப்பாடு ஹோட்டல் வந்துடும். சாப்பாடு சம்மந்தப்பட்டது பக்கத்தில் ஒருத்தங்க செஞ்சு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இடமா இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் தாங்க கசாப்பு கடைன்ட்டார். அப்போ உணவு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கு அது பிளானட்டரி காம்பினேஷன் வரும்போது அது வேலை செய்யும் இல்லையா, கசாப்பு கடை அந்த மாதிரி வந்துடும். இப்போ வீட்டு அருகில் இந்த மாதிரி இருக்கும். இதில் இன்னொன்று, இவங்களுக்கு இந்த அண்டை வீட்டாருடன் அளவாக வச்சுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். இந்த காம்பவுண்ட் வால் பிரச்சனை, எல்லை பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட எழுத வீடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் வாங்கினதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருத்த பத்திரம் போட்டோம், அது அது மாதிரி சின்ன அந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது எப்போவுமே அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதாயம் இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு அடுத்த வீடு கூட நல்லாயிருக்கும். இந்த காம்பவுண்ட் வால் பிரிக்கிறது, எல்லை பிரிக்கிறது, இந்த தடம் பிரிக்கிறதுல இந்த பெண்களுக்கு பொதுவாகவே தான் இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் நட்பு உண்டு, உறவும் உண்டு, சண்டையும் உண்டு. அப்போ என் இளைய சகோதரர்கள்லாம் நல்லா தயாபோலையாக இருப்பாங்க, சண்டையும் இருக்கும், ஆனால் பேசிக்கிட்டும் இருப்பாங்க, விட்டும் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த உறவும் உண்டு, இதுவும் உண்டு. சரி, இவங்களுக்கு இந்த வேலையை பற்றி சொன்ன வேலையில் கடைசி நேரத்தில் தான் தகவல் வரும். திட்டு திட்டுன்னு கடைசி தகவல் இன்டர்வியூக்கு நாளைக்குன்னா இன்றைக்கி வருதுங்க, ரெண்டு நாளில் வருதுங்க, எப்படிங்க ப்ரிப்பேர் ஆனால் ப்ரிப்பேர் பண்ணி செலக்ட் ஆகிருப்பாங்க. அந்தளவுக்கு சிரமம் வாய்ந்தவங்க. ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. இவங்க திருமணத்துக்கு இப்போ பெண்ணுக்கு சொன்னேன், அம்மா உனக்கு கணவன் நகை போட்டு கட்டுற யோகம் இருக்குது, பெரிய பெரிய லெவலில் போட்டிருப்பாருமான்னு சொன்னாங்க. நம்ம கணக்கு நாம் சொல்லும்போது ஒரு அஞ்சு பவுன் ஆகணும், அவங்க பண்ணால் இருபத்தஞ்சி பவுன் போட்டு கட்டினாராம்மா. ஆமாங்க, எங்கள் இதில் இருபத்தஞ்சி பவுன் போட்டு கட்டினாரு. ஏன்னா அவங்க இதில் புடவையே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துக்கு மேலே எடுத்தாங்க. நான் சொல்கிறது ரொம்ப நாளுக்கு முன்னாடி. அப்போ இந்த ராசியோட அம்சம்னா நகை போட்டு அது ஒரு கௌரவத்துக்காக இந்த பொண்ணை கூப்பிட்றோன்னு சொல்கிற மாதிரி பெண்ணுக்கு டௌரி வாங்குற மாதிரி போட்டு கூப்பிட்டு போகிற அம்சம் இருக்குது. நான் ஆண் வீட்டில் பெண் வீட்டில் தான் போடுவாங்க, நான் ஆண் வீட்டில் போட்டாங்க. நான் சொன்னேன் அவங்க கணவன் வீட்டில் போட்டு கூப்பிட்டு போவாங்கன்னதுக்கு அந்த இது அவங்க இன்னும் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இவ்வளோ போட்டு சொல்லி சொல்லிட்டாங்க. ரைட். இவங்களுக்கு insurance compulsory insurance, fixed deposit, health insurance, ஏதோ ஒரு அந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பல்சரி தேவை. அதுதான் இவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். ஏன்னா தாய் தந்தையருக்கு உடல் உள்ள உபாதை வரும் பொழுது இவங்க கை காசு இல்லாமல் இன்சூரன்ஸ் வகையில் சூப்பராக இருக்கும், இன்சூரன்ஸ் போட்டே ஆகணும். அடுத்தது தந்தை தந்தை வழி உறவு ஆதாயம் உண்டு. இவங்க இவங்க ஹிஸ்ட்ரி இருக்கும். அப்பா வகையில் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் இருந்தார், வெளிநாட்டில் இருந்தார். நாங்கள் அந்த காலத்தில் எங்கள் அப்பா மலேசியா போயிட்டு வந்தார், சிங்கப்பூர் போயிட்டு வந்தார் அப்படின்னு அப்பா குடும்பத்தில் ஒரு கதை இருக்கும். வெளிநாடு போயிட்டு நாங்கள் அந்த காலத்தில் இருந்தோம் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு கதையை சொல்லி முன்னோர்கள் வேறு ஊர்லேருந்து வந்தாங்க, முன்னோர்கள் வேறு ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு ஒரு கதை இருக்கும். இவங்க அப்பா குடும்பத்தில் பெருமாள் பெயர் கொண்டவங்க இருப்பாங்க.
கிருஷ்ணன், கோபால் அந்த மாதிரி ஒரு பெருமாள் பெயர் கொண்டவங்க இருப்ப இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. அந்த வகையில் எப்படி தான் வந்துடும். இவங்க பெயரே பொதுவாக பார்த்திங்கன்னா மூன்றெழுத்து பெயராக இருக்கும். மூன்றெழுத்து பெயர் சின்ன பேராக இருக்கும். பெரிய பேர்லாம் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தனலட்சுமி அப்படிலாம் அந்த மாதிரி பெரிய பெரிய பேர்லாம் ஒரு நிறைய பேர் வச்சுப்பாங்க. ராஜா, ராஜேஸ்வரி அந்த மாதிரிலாம் வைக்காம சின்ன பேராக இருக்கும். பிரியா, ரம்யா, பொதுவாக அந்த ரம்யா, மோகனா, சோபனா இந்த பேரில் ஒரு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பிரியாலாம் வந்துடுது. விஜயா, அது மாதிரி சின்ன மூன்று எழுத்து பெயர்கள் இல்லை அதிகபட்சம் நாலு, மூணு தான், ரெண்டு இல்லை மூணு, இந்த மாதிரி சின்ன பெயர்களாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு சூட் ஆகுது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீச்சல் பழகிக்கணுங்க. இவங்களுக்கு என்னென்னா நீச்சல் பழகிக்க வேண்டிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். நீச்சல் ஏன் சொல்கிறேன்னா, இவங்களுக்கு இந்த நீர் நீர் சம்மந்தப்பட்ட அடிக்கடி போக வேண்டிய அம்சம் வந்துடும். இவங்க இவங்க மன ஒரு ஜாலியாக இருக்குன்னா தண்ணி இருக்கிற பக்கத்தில் போயிட்டு வர்றது, ஹில் ஸ்டேஷன் பக்கத்தில் நீர்நிலை டேமுக்கு போகிறது, அந்த ஹேபிட் ரொம்ப பிடிக்கும். அங்கே போனால் எனக்கு சந்தோஷமாயிருச்சு. அதே மாதிரி இந்த கோயிலில் காவல் தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு திருப்தியாக இருக்குது. காவல் தெய்வ, அதாவது குறிப்பாக குலதெய்வ கோயிலில் அந்த கருப்பராயன், அந்த காவல் தெய்வ கோயிலுக்கு போனால் இவங்க சந்தோஷமாயிரும். எங்கள் க பேர் சொல்லி சொல்கிற மாதிரி இந்த எங்கள் கருப்பன், எங்கள் அது மாதிரி இந்த காவல் தெய்வ கோயிலுக்கு பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். இதில் இந்த துலாம் ராசிக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த பெண்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் குளத்துக்கு போகும் பொழுது பொதுவாக அந்த காரில் பிடிச்சிட்டு மொத்தமாக கூட்டிகிட்டு போகிற அம்சம் இருக்குது. நிறைய இந்த ராசிக்காரங்க நிறையா பேர்த்த கூப்பிட்டுட்டு போய் சாப்பாடு போட்டு பங்கு கொடுக்குற அம்சம் உண்டு. அந்த மாதிரி இவங்களுக்கு இவங்க இந்த குடும்பத்தார் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகணுங்க, சாப்பாடு போடணுங்க அப்படின்னு இயற்கையாகவே அமையும். ரைட்டு. இவங்களுக்கு இந்த மூத்த சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. மூத்த சகோதரர் பேச்சுவார்த்தை உண்டு. அதில் யாரோ ஒருத்தர் அரசு அரசு அரசாங்க கவர்மெண்ட் வேலையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பொலிட்டிக்கல் லிங்கில் இருக்கும். இவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் டச்சஸ் இருக்கும். இவங்க சிறந்த அறிவாளியாக இருப்பாங்க, நிறைய அறிவுரை கொடுப்பாங்க. குடும்ப நிர்வாகத்தில் பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க உடல்நிலை பற்றி ஒன்று சொல்லுவோம். உடம்பு சம்மந்தப்பட்டல சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடிக்கடி அதை பாத்ரூம் போகிறது, மோஷன் சம்மந்தப்பட்டது, மலச்சிக்கல், ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது இது கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன தொந்தரவு வந்து தான் போகும், அதை கவனம். உங்களுக்கு கண் அது பார்த்தீங்கன்னா கண் பல் தொந்தரவு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதை கவனமாக பண்ணணும். அப்புறம் இஎன்டி, இந்த மூணு வகையில் ஏதோ ஒரு வகையில் வந்துருங்க. இஎன்டி காது மூக்கு தொண்டையில் இது இது மட்டும் கரெக்டாக இருந்துட்டால் சூப்பராக வந்துடும். ரைட். இப்போ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். இவருக்கு வண்டி வாகனத்தில் ஏதோ ஒரு கருப்பு வண்டி இல்லை நம்பர் எட்டுன்னு வர நம்ம வண்டி ஒன்று அமைஞ்சிரும். அது அமைஞ்சு அதை கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்தது வாங்கும் போதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ அந்த வண்டி வரும், கருப்பு நிறமாகவோ ப்ளூ நிறமாகவோ இல்லை எட்டாம் நம்பர் இருக்கக்கூடிய அம்சத்தில் வந்துடும். இவங்களுக்கு பொருளா பொருளாதார தன விருத்தி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. திருமண திருமண வீட்டுக்கு அட்டன் பண்ணிட்டால் திருமண தாலி கட்டுற நிகழ்வை பார்த்தாலே நல்லாயிருக்கும். வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் கோயிலுக்கு வழிபாடு செய்வது, துலாபாரம் இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது, இதெல்லாம் இவங்களுக்கு மனசு ஹாப்பியாக இருக்கும். இவங்களுக்கு என்னென்னா ஒரு சில உணவு செட்டாலே ஸ்கின் அப்படியா ஸ்கின் அரிப்பு வந்துடும். ஏதோ ஸ்கின் தடிப்பு தடிப்பாக வருது, ஸ்கின் அலர்ஜியாக இருக்குது, இந்த நரம்பு உட்காந்து எந்திரிச்ச உடனே கட்டக்குன்னு கால் வைக்க முடியல, அதாவது விருத்துக்குதுன்னு சொல்கிறது, கொஞ்சம் நரம்பு இழுக்குது, இதெல்லாம் ஒரு டிஃபால்ட் பேராமீட்டராக இருக்கும்.
இவங்க தாயுடன் அதிக சண்டையும் போடுவாங்க, திருப்பி பேசவும் செய்வாங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தை பின் இறந்ததுக்கு அப்புறம் சரி எங்கள் அப்பா தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது அதெல்லாம் ராசியோட அம்சம். இவங்களுக்கு ரெண்டு குழந்தை, பொதுவாகவே ரெண்டு குழந்தை யோகம் உண்டு இந்த ராசிக்கு. அப்போ முதல் குழந்தை பெண் குழந்தையாகவும் அடுத்த குழந்தை ஆண் குழந்தையாகவும் பிறக்க பொதுவான அம்சம் உண்டு. இந்த காலத்தில் அப்படி ஆண் பெண் பிரிக்காதவங்க நான் என்றைக்கு குடும்ப கட்டுப்பாடு வந்து அன்னையிலிருந்து மாறிடுச்சு. பொதுவாக குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்த பெண் யோகம் உண்டு. குழந்தைகள் வளர்ச்சி அடையக்கூடிய வந்து குழந்தைகள் புகழ் பெறுவார்கள். அவங்களுக்கு குடும்பத்தில் மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இவங்க வர கலஸ்திரம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே அவங்களுக்கு வண்டி வாகனம் ஓட்ட தெரியும். இப்போ பொதுவாக ஜென்ஸாக இருந்தால் வண்டி வாகனம், அதில் பைக்கு, காரு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அவங்க இந்த நல்ல டிரைவர் அப்படிங்கிற மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரக்கிங் போக ஆசைப்படுவாங்க அவர் கணவர். இவங்க திருமண நாள் அன்று பொதுவாக பார்த்திங்கன்னா இவங்க என்றைக்கு கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு க கல்யாண மண்டபத்தில் யாரோ வேற ஒரு யாரோ சண்டை கட்டிக்குவாங்க. அதை நீங்கள் கேட்கவும் முடியாது, பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க இந்த ராசியோட தத்துவத்தை. அப்படியே அந்தளவுக்கு சிறப்புமிக்கதாக இருக்கும். ரைட். உங்களுக்குன்னு கடவுள் வழிபாடு சொல்லியிருக்கேன். ஒரு சில எண்கள் பார்த்திங்கன்னா யோகமாக இருக்குது இந்த இதுக்கு. குறிப்பாக ஆறு, எட்டாம் நம்பர் யூஸ் ஆகும், ஒன்பது இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் இது வளர்ச்சியாக பணிநிலை உண்டு. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பொதுவாக ட்ராவல் போக பாஸ்போர்ட் எடுக்க அடிக்கடி எடுத்துக்கங்க. ஆரம்பத்திலே பாஸ்போர்ட் எடுத்துக்க வேண்டியது உண்டு. உங்களுக்கு க்ரீன் கார்டு உங்களுக்கு இந்த ராசிக்காரங்க அப்ளை பண்ணால் இங்கே ஈஸியாக க்ரீன் கார்டு கிடைச்சிரும். நான் நிறைய பேர் சொன்னேன், க்ரீன் கார்டு பிஆர் கிடைக்கிற வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய ராசியில் அது துலாம் ராசி ஒன்று. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.